உறவுகளுக்கு வணக்கம். இன்று என்ன நாள் தெரியுமா? ஆங்கிலேயர்களால் தனது கணவனை இழந்து அவர்களிடமிருந்து இருந்த இழந்த மண்ணை மீட்டெடுத்த முதல் பெண் விடுதலை போராளி வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களின் பிறந்த நாள். ராமநாதபுரம் மன்னர் செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதிக்கும் ராணி சக்கந்தி முத்தாளுக்கும் 1730ஆம் ஆண்டு மகளாக பிறந்தவர். வாள்வீச்சு, வில்லம்பு பயிற்சி, சிலம்பம், வளரி எறிதல், குதிரையேற்றம் என போர் பயிற்சிகள் அனைத்தையும் கற்றதுடன் பல மொழிகளையும் கற்றறிந்தவர். சிவகங்கை சீமையின் மன்னர் முத்துவடுகநாத தேவரை மணந்து சிவகங்கை சீமையின் ராணியானார். ராணி வேலுநாச்சியாரின் கணவர் ஆங்கிலேயர்களுக்கு கப்பம் கட்டு மறுத்ததால் ஆங்கிலேயர்களால் கொல்லப்பட்டார். அங்கிருந்து தப்பி காடுகளில் மறைந்து பல போர் பயிற்சிகளையும் பெற்று தக்க சமயத்தில் ஆங்கிலேயர்களிடமிருந்து நம் மண்ணை மீட்டவர் வேலுநாச்சியார். இந்திய வரலாற்றில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்ட முதல் பெண் வேலுநாச்சியார். கேட்கவே உடல் சிலிர்க்கிறது. நன்றி, வணக்கம்.